எப்பவுமே நம்ம வீட்டில் இட்லி தோசை அப்படின்னாலே அதுக்கு சைடிஷ் சட்னி சாம்பார் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவோம். ஆனால் ஒரு முறை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நல்ல காரசாரமாக செய்து பாருங்கள், எல்லாருமே ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நம்ம வீட்டில் சட்னி சாம்பார்லாம் வைக்க முடியாமல் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டுமே இதை வந்து பயன்படுத்தி இட்லியோட தொட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு சுவையாக நல்லா ஜம்முன்னு இறங்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். முக்கியமாக பேச்சுலர்ஸ், ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பர்ஃபெக்டான இட்லி பொடி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி பொடி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இது வந்து ரோட்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஹோட்டலில் இட்லியோட நான் தொட்டு சாப்பிட்டேன். ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல ஒரு பேனில் எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்காம அறுபது மிளகாய் எடுத்திருக்கேன். அறுபது மிளகாயும் சேர்த்துங்க, காம்புகளோடு சேர்த்துங்க. காம்புகளை எடுத்துட்டு சேர்த்திங்கன்னா அதனுடைய விதைகள் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும், கருகி போயிடும், நல்லா இருக்காது. இதை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வறுத்தீங்கனாலே போதும். அப்படியே அந்த மிளகாய் வந்து சூடேறி நல்ல ஒரு வாசனை வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. மிளகாய் வந்து இது வந்து மிதமான காரம் இருக்கும். அதனால நான் இன்னைக்கு அறுபது மிளகாய் போல் சேர்த்துருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட அறுபது கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து வேற பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்ததாக அதே பேன்லே ஒரு கப் உளுந்த பருப்பு, இது வந்து சரியாக இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும்.
உங்ககிட்ட கருப்பு உளுந்து தான் இருக்குன்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதையும் மிதமான தீயில வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து இந்த மாதிரி பருப்பு வகைகளை வறுக்கும் போது ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காம மிதமான தீயில வச்சுட்டு வறுத்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா வறுபட்டு அழகாக பொன்னிறமாக நல்ல ஒரு வாசனையோட சிவந்து வரும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு வாசனை வந்துட்டு இருக்கு, நிறமும் கொஞ்சம் மாறி இருக்கு. இதை இப்போ நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மிளகாய் மாற்றி வச்சிருந்தோம்ல அந்த பிளேட்ல மாற்றாம தனியாக இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே பேன்லேயே மறுபடியும் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம அரை கப், அதாவது ஒரு கப் உளுந்த பருப்பு எடுக்கிறீங்கன்னா அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கங்க. இது வந்து சராசரியாக ஒரு நூற்றி இருபது கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதையும் மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்குங்க. நல்லா ஒரு வாசனை வரும் வறுபட்ட பிறகு. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இதையும் இப்போ நம்ம அந்த உளுந்து வறுத்து வச்சிருக்கோம்ல அதே பிளேட்லேயே மாற்றிக்கலாம். அடுத்ததாக அதே பேன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு சேர்க்குறேன். எள்ளு சேர்த்த உடனே ஏற்கனவே பேன் நல்லா ஹீட்டாக இருக்குது அப்படின்றதுனால அப்படியே நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்கும். மற்ற இடத்துலலாமே செதற ஆரம்பிச்சிரும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள். சப்போஸ் ஓவராக செதற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மேலே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. அந்த வெடிப்பு சத்தம் அடங்கின பிறகு அந்த பிளேட்டை வந்து திறந்து பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருக்கு. இதையும் நம்ம அந்த உளுந்து வறுத்து வச்சிருந்தோம்ல அதே பிளேட்டுக்கே மாற்றிக்கலாம். அடுத்தது அதே பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்குங்க. இதுவும் அதே மாதிரி வெடிச்சு வர ஆரம்பிக்கும். பிளேட் போட்டு மூடிக்குங்க. அந்த வெடிப்பு அடங்கினதுக்கு அப்புறமா திறந்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கங்க. இப்போ இந்த எள்ளையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்தோம்ல அது கூட சேர்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பேனில் சும்மா ஒரு ரெண்டு துளி இல்லைன்னா ஒரு மூணு சொட்டு அளவுக்கு எண்ணெய், ரொம்ப நிறைய சேர்க்கக்கூடாது. வேறு எந்த இடத்துலையுமே நம்ம எண்ணெய் சேர்த்துருக்க மாட்டோம். இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு ரெண்டு சொட்டு இல்லை மூணு சொட்டு போல் சேர்த்துட்டு பெருங்காயம், அதாவது ஒரு உருண்டையாக, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பெருங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து கட்டி பெருங்காயம் மேக்சிமம் பயன்படுத்துங்க. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா பெருங்காய பொடி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் பெருங்காய பொடியை வறுக்காதீங்க. இப்போ இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பிச்சுக்கலாம். பிச்சுட்டு இப்போ இதில் சேர்த்திங்க அப்படின்னா அந்த எண்ணெயோட நல்லா பொரிஞ்சு வரும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கறதுனால இந்த இட்லி பொடியில் அந்த எண்ணெய் வாடை அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. இப்போ இது கொஞ்சம் நல்லா அப்படியே ஒரு மாதிரி நிறம் மாறி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த மிளகாய், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த கடாயில் அந்த எண்ணெய் கொஞ்சம் இருக்கும், அந்த பெருங்காய வாசனையோட அப்படி இப்படி கலந்து விடும்போது அந்த பெருங்காயத்தினுடைய வாசனை வந்து அந்த மிளகாயில் நல்லா பர்ஃபெக்டாக ஏறும். இது ரொம்ப ரொம்ப ஒரு சீக்ரெட்டான டிப்ஸ் இது. இந்த டிப்ஸை பயன்படுத்தி தான் இட்லி பொடி நல்ல வாசனையாகவும் நல்ல ஒரு நிறத்தோடையும் இருக்குது. அந்த எண்ணெய் அப்படியே அந்த மிளகாய் மேலே அப்படியே ஒரு ஷைனிங்காக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. மிளகாய் வந்து கருவிடக்கூடாது. ஜஸ்ட் மிளகாய் சேர்த்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லா பொருளுமே நல்லா ஆறணும். இப்போ இந்த மிளகாயில் காம்பு இருக்கும்ல, அந்த காம்புகளை கத்திரிக்கோலை பயன்படுத்தி எட்டை எடுத்துக்கங்க. இல்லைன்னா கையால் கிள்ள முடிஞ்சால் கையால் கூட நீங்கள் கிள்ளிட்டு எடுத்துக்கங்க. அடுத்ததாக ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் அந்த பெருங்காயமும் மிளகாயும் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் இதை நம்ம நல்லா அரைக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன். சில பேருக்கு ரொம்ப கொரகொரப்பாக இருந்தால் பிடிக்கும். அந்த மாதிரி தேவைன்னா நீங்கள் அப்படி கூட பொடி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அங்கங்கே அந்த ரவை பதத்துக்கு இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இந்த பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும். இதை வந்து ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு கொட்டிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா சூடு ஆறின பிறகு ஒரு ஈரம் இல்லாத ஏர்டைட் கண்டெய்னரில், அதாவது கண்ணாடி பாட்டில் இல்லைனா வந்து சில்வர் ஏர்டைட் கண்டெய்னர், அதில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் அதனுடைய காரத்தன்மை போகாமல் அதனுடைய நிறம் போகாமல் சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து சூடான இட்லியோட கொஞ்சமாக வச்சுட்டு அதில் வந்து லைட்டாக நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் விட்டு அப்படி கையால் இந்த மாதிரி அப்படி குழப்பி விட்டுட்டு இட்லி அப்படி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். அதை விட எல்லாருக்கும் பொடி இட்லி ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே வந்து அந்த பொடி வச்சிருந்தால அந்த பிளேட்டை எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி இப்படி கலந்து விட்டுட்டு இட்லியை எடுத்து இப்படி முன்னவும் பின்னவும் லைட்டாக அப்படி டிப் பண்ணி எடுத்துக்கங்க. இதே மாதிரி நான் ஒரு அஞ்சு இட்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுங்க, ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. அந்த மிளகாய் பொடி வந்து கருகி போயிடும். அப்படி லைட்டாக அங்கங்கே அப்படி வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் அப்படி விட்டுருங்க ஒரு பக்கம். மறுபடியும் அப்படியே திருப்பி விட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான பொடி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி ஹார்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஆறிப்போன இட்லியில் செஞ்சாலும் சரி, அவ்வளோ சூப்பராக நல்லா பர்ஃபெக்டாக வரும்.
ஆறிப்போன இட்லியில் நீங்கள் இது மாதிரி செய்து கொடுத்தாலும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. மேலே லைட்டாக ஒரு சின்ன கிறிஸ்பியோட உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். அந்த பொடியோடு சேர்த்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அடுத்ததாக இந்த மாதிரி நல்ல காரசாரமாக காரப்பொடி செய்து பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் முதல்ல இரநூறு கிராம் அளவுக்கு பூண்டு தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு அந்த ஈரம் போக தவலால் தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, பார்த்துங்க. அடுத்ததாக இரநூறு கிராம் அளவுக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு மிளகாய் வந்து பயன்படுத்தணும். அடுத்ததாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது போல் நிறத்துக்காக மட்டும் காஷ்மீரி மிளகாய் பயன்படுத்துகிறேன். இது வந்து காரம் இருக்காது, நல்ல வந்து ஒரு நிறம் கொடுக்கும், அதுக்காக தான். இது உங்ககிட்ட இல்லைன்னா அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், தேவையே இல்லை பயன்படுத்தணுன்ட்டு. அடுத்ததாக தேவையான அளவுக்கு கல்லுப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு கல்லுப்பு தான் வந்து பயன்படுத்தணும். அந்த டேபிள் சால்ட் இருக்குல்ல, அந்த பொடி உப்பு, அது பயன்படுத்தக்கூடாது. அடுத்ததாக ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸில் வந்து புளி எடுத்திருக்கேன். புளி வந்து இது லைட்டாக அந்த இனிப்பு புளிப்பு சுவையோடு கலந்து இருக்கும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய புளி வந்து புளிப்பு சுவை ஜாஸ்தியாக இருக்குன்னா இதில் வந்து சிறிதளவு வந்து கொஞ்சமாக வெல்லம் பயன்படுத்திக்கலாம். இந்த ரெசிபியில் நான் எங்கன்னு சொல்கிறேன், அந்த இடத்துல வந்து சேர்த்துங்க. புளியில் வந்து அந்த நார்லாம் இருக்கும்ல, அதை எல்லாத்தையுமே நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு பேனில் எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த ரெசிபிக்கு எண்ணெய்லாம் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. அதாவது வறுக்கும்போது சொல்கிறேன் நான். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மிளகா, அதை வந்து சேர்த்துக்கலாம். மிளகா வந்து காம்புகளோடு பயன்படுத்துங்க, அப்போ தான் விதை வெளிப்படாமல் கருகாமல் இருக்கும், சுவை மாறாமல் இருக்கும். ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படின்னு கிடையாது. லைட்டாக மிளகாய் வறுபட்டு ஒரு வாசனை வரும், அப்படியே எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதுக்கு அடுத்ததான் அதே பேன்லேயே பூண்டு, இப்போவும் நான் எண்ணெய் சேர்க்கல. இப்போ இந்த பூண்டு வந்து மிதமான தீயில வச்சுட்டு லைட்டாக அப்படியே வறுக்க ஆரம்பிங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பித்து லைட்டாக நிறம் மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி நிறம் மாறி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு வாசனையும் வரும் பூண்டு வறுபடும் போது. இதை இப்போ நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்ததான் அந்த காஷ்மீரி மிளகாய் வச்சுருந்தோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே மாதிரி தான் மிதமான தீயில வச்சுட்டு லைட்டாக அப்படியே சூடேறி மிளகாய் வந்து அப்படியே லைட்டாக உப்பி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் அப்படியே இதை நம்ம எட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து வறுத்துக்கலாம். எப்பவுமே வந்து உப்பில் வந்து ஈரத்தன்மை இருக்கும். நம்ம வறுத்துட்டு பயன்படுத்தணும்னா நம்ம செய்யக்கூடிய அந்த ரெசிபி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், உப்பு வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இதுவும் நம்ம மாற்றிடலாம். அடுத்ததாக அதிலே வந்து புளி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் லைட்டாக அப்படி வறுத்துங்க. ஏன்னா அந்த புளியில் வந்து ஈரத்தன்மை அது மாதிரி இருக்கும். சப்போஸ் புளியில் வந்து டஸ்ட் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் தாராளமாக கழுவிட்டு, அதாவது புளியை ஜஸ்ட் ஒரு தண்ணி மட்டும் விட்டு அலசிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனுடைய ஈரத்தன்மை போகிற அளவுக்கு மட்டும் வறுத்துக்குங்க.
இப்போ பாருங்கள், இதையும் நம்ம மாற்றிடலாம். அடுத்ததாக ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் அந்த காஷ்மீரி மிளகாய் வச்சுருந்தோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மிளகாய் வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். மிளகாயில் நான் வந்து இன்றைக்கி காம்போடு தான் சேர்த்து செய்ய போகிறேன். உங்களுக்கு காம்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சிசரை பயன்படுத்தி அந்த காம்பை மட்டுமே நீங்கள் கட் பண்ணிவிட்டு தூர போட்டுடலாம். ஆனால் காம்புகளோடு சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். அடுத்ததாக புளி வச்சிருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது ரொம்ப நைஸான பவுடர் அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கங்க. அடுத்ததாக வறுத்து வச்சுருக்க பூண்டு, உப்பு சேர்த்துட்டு ஜஸ்ட் பல்ஸ் மோடில் விட்டு ரெண்டு பல்ஸ் மூணு பல்ஸ் அந்த மாதிரி, அதாவது ஜஸ்ட் ஒரு தடவை திருவுங்க, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க, ஒரு தடவை திருகுங்க, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க, அந்த மாதிரி விட்டு இப்படி அரைச்சிக்கணும். ரொம்ப ஓட விட்டுட்டிங்கன்னா அப்படியே நைஸான பேஸ்ட் ஆகிடும், அது நல்லா இருக்காது, அந்த டேஸ்ட்டே வந்து மாற்றிடும். லைட்டாக அப்படியே அங்கங்கே லைட்டாக அப்படியே கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த காரப்பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைப்பட்ட பிறகு நான் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது காய்ச்சாத பச்சை நல்லெண்ணெய், அப்படியே ராவாக இருக்குது. எடுத்தோன்னே எல்லாத்தையுமே சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம அரைக்கணும். இதில் வந்து தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம அரைக்கணும். அப்போ தான் வெளியில் வச்சு நம்மளால் பயன்படுத்த முடியும். வெறும் எண்ணெய் மட்டுமே சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், மறுபடியும் லைட்டாக அரைச்சிக்கிறேன். இந்த பதத்துக்கு வந்த பிறகு பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். வந்த பிறகு நம்ம வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்தது. அந்த நூறு எம்எல் கூடவே மறுபடியும் ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது எம்எல் அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா வந்து எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் அதில் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமலும் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இதில் நம்ம இன்னும் பிற பொருட்கள் சேர்க்க போகிறோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த பச்சை நல்லெண்ணெய் இதில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காரத்தன்மையை வந்து குறைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்டாலும் சரி, அந்த காய்ச்சாத அந்த பச்சை நல்லெண்ணெய் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கரெக்டாக அந்த காரத்தை வந்து காம்பன்சேஷன் பண்ணிடும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக தூக்கி கொடுக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல வெல்லம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு, அதாவது உங்களுடைய புளி வந்து ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்குன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் சேர்த்துட்டு அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். ஒரு மாதம்னாலும் கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி இட்லியோடு உங்களுக்கு தொட்டு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் சட்னி சாம்பார் இப்படி தேடவே மாட்டீங்க, இதை மட்டுமே தொட்டு சாப்பிடணும்னு நினைப்பீங்க. அடுத்ததான் சுவையான வெங்காய சம்மந்தி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு முதல்ல ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே நல்ல பெரிய வெங்காயம் நல்ல மெல்லியதாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே
இருபது போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஆப்ஷனல், ஆனால் சேர்த்திங்கன்னா அதனுடைய சுவை வேற லெவலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு இதை நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள், கூடவே இஞ்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த வெங்காயம் நிதானமாக நல்லா அப்படியே பொன்னிறமாக சிவந்து வரணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்குங்க. அந்த மசாலாவினுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். அந்த மிளகாய் பொடியினுடைய அந்த பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஹீட்லேயே வந்து அது இருந்தால் போதும். ஸ்டவ் ஆன் பண்ணி அதை நம்ம வந்து மறுபடியும் வந்து வதக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அந்த ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும். இதை இப்போ நல்லா ஆற விட்டுடுவோம். ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்காதீங்க. அதே மாதிரி நைஸான பேஸ்ட்டாகவும் அரைச்சிடாதீங்க. நம்ம அம்மியிலலாம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொரகொரப்பாக அந்த மாதிரி இருக்கும்ல, உரலெல்லாம் வச்சு இடிச்சோன்னா அந்த மாதிரி அரைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி, அதாவது இது வந்து சீக்கிரம் அரைப்பட்டுரும். ஜஸ்ட் ஒரு ரெண்டு சுற்று சுற்றினாலே போதும், இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப மைய அரைச்சிங்கன்னா டேஸ்ட் மாறிடும், நல்லாவும் இருக்காது. இப்போ பாருங்கள், இதுதான் சரியான பதம். இது வந்து நீங்கள் தாளிக்க தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டிலில் வெளியிலே நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளைக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்கும் தாங்கும். ஏன்னா இதில் நம்ம புளியெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால கெட்டு போகாது. அதே மாதிரி ஈரம் படாமல் நம்ம அரைச்சிருக்கோம். அவ்வளோதாங்க, சுவையான வெங்காய சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. இது கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ரெசிபி. இட்லி கூட, தோசையோட, சப்பாத்தியோடலாம் தொட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் டைமில் போறீங்கன்னா சப்பாத்தி கூட இதை வந்து எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க.
சுவையான vengaya thokku எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்குங்க. அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, கூடவே ஒரு எட்டுலேருந்து ஒன்பது வரமிளகா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்த பிறகு கூடவே ஒரு நாலஞ்சு காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறேன். காஷ்மீரி மிளகாய் காரம் இருக்காது. ஒரு முறை தண்ணியில் வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து ஒரு நிறம் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ அதையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை இப்போ ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. அடுத்ததான் அதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க.
மூணு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சீக்கிரம் வதங்கி வரும் அதுக்காக தான். இப்போ இதை வதக்கிக்கங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு ஒரு சின்ன கோலி குண்டு சைஸில் புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளியை மட்டும் இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இடையில இடையில எடுத்து திறந்து ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக நல்லா வந்து வதங்கி வரும். பச்சை ஸ்மெல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஆற வச்சுருக்கோம். இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், எட்டு பல்லு தோல் உரிச்ச பூண்டு, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இந்த மாதிரி ரொம்ப நைஸாக அரைப்படாது, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம அந்த ஊற வச்சு வச்சிருந்தோம்ல அந்த புளி தண்ணீர், அதை மட்டுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் இந்த வெங்காயத்துக்கு ரொம்ப நாளைக்கு வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. இதெல்லாம் லைட்டாக அப்படி பொரிஞ்சு வரும்போது ஒரு வரமிளகா உடச்சி விட்டு சேர்த்துங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். கடைசியாக ஒரு பத்து பல்லளவுக்கு பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுங்க. அடுத்ததாக நம்ம வச்சுருக்க அந்த vengaya thokku அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே அதில் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஓரங்களில் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், அந்த ஓரங்களில் அழகாக எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்து வெங்காயத்தொக்கு நல்ல நிறம் மாறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளால் எப்பயாவது சைட் டிஷ் செய்ய முடியல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செய்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ எடுத்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு இருபது நாள் இல்லைன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ட்ராவலுக்கு இல்லைன்னா ஹாஸ்டலில் உங்கள் பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட இதை நீங்கள் செய்து கொடுக்கலாம். சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.